Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது பத்து ரூபாய் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. பத்து ரூபாய் தென்னை நார் வாரியம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. மதிப்பு பத்து ரூபாய் நாணயம். ரூபாய் தசமமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேதி. கலவை இரு உலோகம் அலுமினியம் வெண்கல வளையத்தில் செம்பு நிக்கல் மையம். எடை எட்டு கிராம், விட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி எட்டு மில்லிமீட்டர். வடிவம் வட்ட வடிவம். எழுத்து பாரத இந்தியா சத்தியமேவே ஜெயதே. கடிதம் கயர்போர்டு அறுபது வருட வைர விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அறுபது ஆண்டுகள் கயர் வாரியம். மொழிபெயர்ப்பு அறுபது ஆண்டுகள் தென்னை நார் வாரியம் வைர விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. விளிம்பு சமவெளி. இந்த காயின் சென்ற வருடம் U N C coins அறநூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கு. இந்த காயின் நொய்டா மின்ட் காயின். இந்த மாதிரி காயின் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot காமில் விற்பனை செய்து கொள்ளலாம். அதை விட நாணயங்கள் கண்காட்சியில் இந்த மாதிரி காயின்களை ஒவ்வொரு மின்ட்டிற்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதை வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து பழைய நாணயங்கள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.